அரசாங்க பள்ளிக்கூடத்தில் பாடம் எடுக்கிற ஆசிரியர்கள் வந்து அனுபவசாலிகள். அவங்க அது தகுதியெல்லாம் கரெக்டான தகுதியில தான் நீங்கள் வைக்க முடியும். பிஎஸ்சி, பிஎஸ்சி, பிஏ, பிஎட் இப்படின்னு பிஎட் கேட்டகரினா பிஎட் கேட்ட 8ஆம் வகுப்பு வரைக்கும் நீங்கள் செகண்டரி இதில் ஸ்கூலில் வருதுன்னா அதுக்குன்னு உள்ள டீச்சர் ட்ரைனிங் படிச்சுட்டு வந்தால் போதும். ஆனால் 9, 10 படிக்கணும்னா நீங்கள் டிகிரி இருக்கணும், ஒரு பிஎட் இருக்கணும், கரெக்டாக வச்சிருக்கீங்க. அப்புறம் அதுக்கு மேலே போனால் ஒரு போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணியிருக்கணும், ஒரு எம்ஏ, எம்எஸ்சி, எம்காம் இதில் ஏதாவது படிச்சுட்டு அப்புறம் ஒரு அதுக்கு ஒரு பிஎட் பண்ணியிருக்கணும். இதெல்லாம் பண்ணால் தான் நீங்கள் +2 வரைக்கும் பாடம் எடுக்க முடியும். தனியார் பள்ளிக்கூடத்தில் கணக்கில் தான் இருக்கும் அது. இன்னொரு அடுத்த ஒரு கேள்வி கேட்கிறேன், இந்த அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படித்த ஒரு ஆசிரியனுடைய மாணவி அல்லது மாணவன் தான் அவன் எம்ஏ ஒரு டாக்டரேட் வரைக்கும் போயிருப்பான், இல்லை எம்பிஎல் வரைக்கும் போயிருப்பான், எதை வேணா படிச்சுட்டு அவன் தான் வந்து இந்த தனியார் பள்ளிக்கூடம் 12,000 பள்ளிக்கூடத்துல வேலை பார்க்குறது அவன். இந்த அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படித்த ஆசிரியருடைய மகன் இல்லை மாணவன் தான் இங்கே வந்து பாடம் எடுக்கிறான். இவனு 2 வருஷமோ 3 வருஷமோ 4 வருஷமோ கூட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது. இவங்களுக்கு 20 வருஷம் 30 வருஷம் அனுபவசாலிகள் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் இருக்காங்க. அவங்க கிட்ட படித்து அனுபவமே இல்லாத இவங்களை நம்பி நீங்கள் குழந்தைய அனுப்புறீங்க. ஆனால் அவங்க கிட்ட நீங்கள் அனுப்ப மாட்டேங்கிறீங்க. ஏன்? ஒரே காரணம், கல்வி தரமில்லாத ஒரு கல்வி திட்டத்தை அவங்ககிட்ட கொடுத்து வச்சிருக்கீங்க அரசாங்க பள்ளிக்கூடத்தை. அதை தவிர வேற என்ன இருக்கு? கட்டமைப்பு இல்லைங்கிறது ரெண்டாவது விஷயம், செகண்டரி. அது ஈஸியாக நீங்கள் ஏற்படுத்த முடியும். ஒரே ஒரு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஒரே ஒரு தடவை லேபை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா அந்த லேபு அந்த லைஃப் லாங்காக இருக்கும். சின்ன சின்ன செலவுகள் மட்டும் தான் உங்களுக்கு தேவைப்படும். இதுலேயும் நிறையா இது இந்த PM Sri அது இதெல்லாம் வருதுல்ல, இதில் மத்திய அரசினுடைய பங்களிப்பு நிறைய இருக்குது. நீங்கள் அதை வாங்கலாம். தமிழக அரசு நடத்தக்கூடிய அரசாங்க பள்ளிக்கூடத்துலலாம் இந்த மாணவர்கள் அடிப்படையில் அதுக்கு வந்து அதை பராமரிப்புக்குங்கிறதுக்கே பணம் கொடுக்குறாரு, மோடி தான் கொடுக்குறாரு, மத்திய அரசு தான் கொடுக்குது. நீங்கள் இங்கேருந்து 44,000 கோடிக்கு மேலே அதுக்கு ஒதுக்குறீங்க கல்வி திட்டத்துக்குன்ட்டு. அதெல்லாம் எங்கே கொண்டு கொட்டுறீங்க நீங்கள்? அதெல்லாம் நீங்கள் இதில் கொஞ்சம் செலவு பண்ணால் போதும். அப்போ அவ்வளோத்தையும் கொள்ளையடிச்சிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். கணக்கு மட்டும் எழுதி வச்சிருக்கீங்க. சரி, அண்ணாமலை வந்து முதலமைச்சராக உட்கார்ந்துட்டு இந்த கணக்கு வழக்கெல்லாம் திருப்பி இருக்க பார்த்தாருன்னா அத்தனை பேரும் ஜெயிலில் தான் இருப்பாங்க.